நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
நம்மள்ட்ட இன்னைக்கு நிறைய பேர்ட்ட ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. நான் நல்லா தானே வேலை பார்க்குறேன், நான் நல்லா தானே ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சிருக்கேன், நான் வீட்டை நல்லா தானே பார்த்துக்கிறேன், ஒரு பொறுப்பு கொடுத்தா அந்த பொறுப்பை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
நான் 2ஆம் நம்பர்க்கா. இல்ல.
அவன்லாம் நல்லா தான் இருக்கிறான், இவனும் நல்லா தான் இருக்கிறான், ஆனால் இவன் எந்த வேலையும் பார்க்கறது இல்லை, ஆனால் நல்ல பேரோட
சரி சரி.
நல்ல இடத்துல இருக்கான்.
சரிங்கக்கா.
ஸோ இப்படி எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு விதமான மன பிரச்சனைகள். அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உண்மைதானே, வேலை பார்க்குறோம், ஆனால் வேலைக்கான மதிப்பு கிடைக்குதா என்னன்னு பார்த்தா அது எங்கேயோ 1-2 பேருக்கு தான் கிடைக்குது. மீதி எல்லா இடத்துலையுமே என்ன பார்த்த, எப்படி பார்த்த, ஏன் பார்த்த, இது இப்படித்தான் செய்கிறதா, இப்படித்தான் பிரச்சனை போகுது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? வேலை பார்க்கணுமா, பார்க்க வேண்டாமா? வேலை பார்த்தா நம்ம பாராட்டுவாங்களா இல்லையா? இப்படி ஏதாவது மனக்குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. மனுஷனுக்கு எங்கிட்டு கிடந்துதான் பிரச்சனை வரும்னு தெரியல, ஏதாவது ஒரு வழியில ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஒன்றும் வேணாங்க, ஒரு சவுக்கு மரத்தை எடுத்துக்காங்க. நம்ம வீடு கட்டுறதுக்கு எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்துறோம். எப்போ பூமி பூஜை போடுறாங்களோ அப்பையிலிருந்து வீட்டோட கடைசி வேலை முடிகிற வரைக்கும் ஒரு சவுக்கு மரம் எந்தெந்த இடத்துலலாம் பயன்படும், எவ்வளவு உதவி, எவ்வளவு மற்றவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. சவுக்கு மரம் இல்லைன்னா வீடு கட்ட முடியாது. அதால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அதை பாராட்டுறோமா? பாராட்டவே மாட்டோம். இந்த சவுக்கு மரம் நம்ம வீடு பூச்சு நின்று மேலே நின்று ஏறி பூசுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ணுச்சு அப்படின்னு பாராட்டி அதுக்கு எதுவும் தனியாக மெடல் கொடுக்குறோமா? இன்னும் சொல்ல போனா வீடு கிரகப்பிரவேசம் பண்ற பாருங்க, அன்னைக்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சவுக்கு மரத்தை தூக்கி வீட்டுக்கு பின்னாடி தான் போடுவோம். எங்கிட்டோ ஒரு மூலையில ஓரமா தூக்கி போட்டுருவோம். அதுக்காக அது வந்து வருத்தப்பட்டு அழுகுதா என்ன, வேதனைப்படுதா என்ன, ரொம்ப துக்கமா இருக்கா என்ன? எதுவும் இல்லை. அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சு போயிட்டே இருக்கும். ஆனா எப்பவுமே ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே இப்போ சவுக்கு மரம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வீடு இப்போ பூமி பூஜை போறதுலேருந்து அவ்வளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பழுதாச்சுற அன்னைக்கு கூட, கிரகப்பிரவேசம் பண்ண அன்னைக்கு கூட எங்கிட்டாவது ஓரமாக கிடந்து வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்ச பிறகு திரும்பி வீரமா இன்னொரு வீட்டுக்கு போகும். அடுத்த இடம், அடுத்த வீடு, அடுத்த வீடு, இப்படி போய்கிட்டே இருக்கும். ஆனா அதுக்காக சவுக்கு மரம் என்னை யாரும் பாராட்டலை, என்னை யாரும் சந்தோஷப்படுத்தலை அப்படிங்கிறதுக்காக நினைச்சு ஓரமா ஒதுங்கி கிடக்கல, இத்து போகல, ஒன்னத்துக்கு ஆகாம போகல. அடுத்த வீட்டுக்கு அது சக்தி இருக்கிற வரைக்கும் அடுத்த வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அதுபோல நம்மளும் யாரு பாராட்டினாலும் சரி பாராட்டியும் சரி, நம்ம மனசு எப்பவுமே எப்படி இருக்கணும்? சவுக்கு மரம் மாதிரி இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எப்படி இருக்கணும்? சவுக்கு மரம் மாதிரி இருக்கணும். எதுக்கும் யாரு பாராட்டினாலும் பாராட்டாட்டையும் என் வேலையை நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தோட இன்றைய பணியை செய்வோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.